உண்டாகட்டும். இந்த சங்கீதம் எழுபத்தி மூன்றாவது சங்கீதத்திலிருந்து பாஸ்டர் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்வார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் வாசித்த எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்று முதல் இருபத்தி எட்டு வசனங்கள் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வசனங்களிலே பார்க்கும் பொழுது ஆசாப் என்கிறதான ராக தலைவன் பாடினதான சங்கீத பகுதியாக இருக்கிறது. இந்த சங்கீத பகுதியிலே பார்க்கும் பொழுது தேவன் தம்முடைய பிள்ளைகளை எவ்விதமெல்லாம் ஆசீர்வதிக்கிறார் என்பதை குறித்துதான் இந்த வேத பகுதியிலே நாம் பார்த்திருக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுடைய தேவ நம்பிக்கை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்டதான வசனம் எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனம் இருபத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன்.
ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன்.
என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர்.
என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர்.
உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர்.
உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்ளுவீர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கர்த்தரோடு கூட நாம் இசைந்திருக்கிறவராகவும் கர்த்தருக்குள்ளே நிலைத்திருக்கிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகள் எப்பொழுதும் நாம் கர்த்தரோடு இருக்கும் பொழுது கர்த்தராலே நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகத்திலே பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே இங்கு பார்க்கும் பொழுது தேவ ஆவியானவர் அசிரியாவின் மீது இறங்கினதினாலே ஆசா ராஜாவை நோக்கி அவன் சொல்லுகிறான், யூத பென்யமீன் கோத்திரத்தாரே, யூத பென்யமீன் மக்களே, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்கள் ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா.
நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள் நாம் கர்த்தரோடு இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் கர்த்தரோடு இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நீங்களும் எங்களோடு கூட ஐக்கியமுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் அவரோடு கூட பழகி சமாதானமாயிரும், அதனாலே நன்மைகள் வரும் என்று பார்க்கிறோம். யார் கர்த்தரோடு இருக்கிறார்கள்? ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நாம் கர்த்தரோடு இருக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தின் பிற்பகுதியை நாம் வாசிப்போம்.
அவரோடு கூட இருக்கிறவர்கள்
அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உண்மை உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள்.
அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள்.
ஹல்லேலூயா. அவரோடு இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உண்மை உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள். நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தருக்குள் உண்மையாய் இருக்கிறவர்கள். இவர்களே நாம் அவரோடு கூட இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் கர்த்தரோடு இருக்கிறேன் என்று சொல்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையும் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ரெண்டு தீமோத்தேயுக்கு நிருபத்திலே முதலாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களிலே பார்க்கும்பொழுது, அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சியாமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே நம்மை அழைத்தார் என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து பிரசன்னம் ஆனதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. மரணத்தை பரிகரித்து நிமித்தமாக அழியாமையும் ஜீவனையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார் என்று பார்க்கிறோம். அவருடைய தீர்மானத்தின் வழியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய கிருபையின் வழியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சுவிசேஷத்தினாலே ரட்சிப்புக்கென்று நம்மை அழைத்த தேவனாக இருக்கிறார். ரெண்டு தெசலோனிக்கேயருக்கு நிருபத்திலே இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, நீங்கள் நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் மகிமை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு எங்களை அழைத்தார் என்று பார்க்கிறோம். சுவிசேஷத்தின் நிமித்தமாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்த தேவன் அவரை அறிகிறதான அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டியதான திவ்ய வல்லமைகள் எல்லாம் நமக்கு தந்தருளினார். திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு மகா மேன்மையான அருமையான வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு அருளப்பட்டு இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகள் நாம் எப்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று பார்க்கும் பொழுது அவருடைய தீர்மானத்தின்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய கிருபையின்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்திருக்கிற தேவன் எதற்காக அவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று பார்க்கும்போது நித்திய ஜீவனை பற்றி கொள்வதற்காக. ஒன்று தீமோத்தேயுக்கு நிருபத்திலே ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு,
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றி கொள்வதற்காகத்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நித்திய நித்தியமாக ஆண்டாண்டு காலமாக கர்த்தரோடு நாம் வாழும்படியாக தேவனாகிய கர்த்தர் அதற்கென்றே நம்மை அழைத்திருக்கிறார். கிறிஸ்து இயேசுவினாலே நீ எதற்காக பிடிக்கப்பட்டாயோ அதை பிடித்து கொள்ளும்படி நீ ஆசையாய் தொடர வேண்டும். பின்னான காரியங்களை மறந்து முன்னானவைகளை நாடி பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓட வேண்டும். உன்னுடைய லக்கு என்னவென்று பார்க்கும்போது நித்திய ஜீவனாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அழைக்கப்பட்டவர்கள் கர்த்தரோடு இருக்கிறவர்கள். ஹல்லேலூயா.
ஆமென்.
இரண்டாவது காரியமாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கர்த்தரோடு இருக்கிறவர்கள். ஹல்லேலூயா.
ஆமென்.
எபேசியர்கள் நிருபத்திலே முதலாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே பார்க்கும்பொழுது, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள்ளே நம்மை தெரிந்து கொண்ட தேவனாக இருக்கிறார். எதற்கு தெரிந்து கொண்டிருக்கிறார்? சுவிகார புத்திரராக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவருடைய தீர்மானத்தின் படியாகவும் அவருடைய சித்தத்தின் ஆலோசனைக்கு படியாகவும் நாம் எல்லோரும் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள்ளே அவருடைய சுதந்திரராகும்படி நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்று பார்க்கிறோம். நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாகுதலினாலே ரட்சிப்பிற்கு அடையும்படிக்கு தேவனாகிய கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், எதற்காக நீ அழைக்கப்பட்டிருக்கிறார் என்று பார்க்கும்போது நித்திய ஜீவனை பற்றிக் கொள்வதற்காக நீ அழைக்கப்பட்டிருக்கிறார். எதற்காக நீ தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறாய் என்று பார்க்கும்போது ஒன்று பேதுருவின் நிருபத்திலே இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிப்போம். ஒன்று பேதுருவின் நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போம்.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு
நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்தகாரத்திலே நாம் இருந்திருக்கிறோம். அந்தகார இருளில் இருந்ததான நம்மை அவருடைய ஒளிவினத்திலே நம்மை வரவழைத்தார். ஹல்லேலூயா. ஒளியினத்தை இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாய், மரண இருளில் இருக்கிற திசைகளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்தார். அந்த காலத்தில் வாழ்ந்ததான நம்மை, இருளில் அதிகாரத்தில் இருந்ததான நம்மை அவருடைய குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினார். அவருடைய புண்ணியங்களை, அவருடைய வார்த்தைகளை நாம் அறிவிக்கும்படிக்குத்தான் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சந்ததியாக இருக்கிறோம். ராஜரீகமான ஒரு ஆசாரிய கூட்டமாய், பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாகவும் நாம் இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ரட்சிப்பை நித்திய மகிமையோடு பெற்றுக்கொள்ள செய்வதற்கு தேவனாகிய கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் அவரோடு இருக்கிறார்கள். அழைக்கப்பட்டவர்கள் கர்த்தரோடு இருக்கிறார்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கர்த்தரோடு இருக்கிறார்கள். உண்மை உள்ளவர்கள் கர்த்தரோடு இருக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேசத்தில் உண்மை உள்ளவர்கள் என்னோடு வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கும். ஹல்லேலூயா. உண்மை உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தரோடு கூட வாசமாய் இருக்கும்படி கர்த்தர் நம்மை தாமே நம்மீது அவர் நோக்கமாய் இருக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உண்மை உள்ளவர்கள் தான் நீதிமானாக இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு
என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான்.
உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான்.
ஹல்லேலூயா. என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள் உண்மை உள்ளவர்கள் தான் நீதிமானாக கருதப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. உண்மை இருக்குமான ஒவ்வொரு பிள்ளைகளும் நாம் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. தன்னை அனுப்பினதான பிதாவின் மகிமை இயேசு கிறிஸ்து தேடுகிறபடியினாலே அந்த மகிமை தேடுகிறார். அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. யோவான் சுவிசேஷ புஸ்தகத்திலே ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான், தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மை உள்ளவனாய் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. ஆக தேவ பிள்ளைகள் உண்மையாய் நடக்கிறவர்களோ கர்த்தருக்கு பிரியமானவர்கள். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகள் உண்மை உள்ளதான காரியங்களை நாம் எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இங்கு பார்க்கும் பொழுது மனுபுத்திரர்களிலே உண்மை உள்ளவர்கள் குறைந்து போகிறார்கள். பக்தி பக்தி உள்ளவன் அற்று போகிறான், உண்மை உள்ளவனோ மனுபுத்திரரில் குறைந்து போகிறான் என்று பனிரெண்டாம் சங்கீதம் முதல் வசனத்திலே சொல்லப்படுகிறது. ஆக தேவ பிள்ளைகள் கர்த்தரோடு இருக்கிறவர்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். கர்த்தரோடு இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்கள், கர்த்தரோடு இருக்கிறவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தரோடு இருக்கிறவர்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. உதாரணமாய் நாம் பார்க்கும்போது பவுல் அப்போஸ்தலனை குறித்து நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உண்மை உள்ளவன் என்று எண்ணி கர்த்தர் அவனுக்கு ஊழியத்திற்கு ஒரு அழைப்பை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள், இந்த பவுல் அப்போஸ்தலன் உண்மை உள்ளவனாக இருந்தான். சிறு வயது முதற்கொண்டு தமஸ்கு பட்டணத்திலே தமஸ்கு பட்டணத்திலே இருந்திருந்தாலும் அவன் எப்படி வாழ்ந்தான் என்று பார்க்கும்போது முன்னோர்களுடைய நியாய பிரமாணத்தின்படி குற்றமற்றவனாக அவன் காணப்பட்டான். ஹல்லேலூயா. கமாலியேலின் பாதத்திலே உட்கார்ந்து கொண்டு வேத எழுத்துக்கள் எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். பரம தரிசனத்தை அவன் அறிந்து கொண்ட போதிலும் அந்த பரம தரிசனத்திற்கு தன்னை கீழ்ப்படுத்தினவனாக இருக்கிறான். கீழ்ப்படுத்தி, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறேன் என்று சொல்லும்போது தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஊழியத்திற்கென்று உண்மை உள்ளவன் என்று எண்ணி அவனை ஊழியத்திற்கு அழைத்தார் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலன் ஆகும்படி கர்த்தராலே ஒரு அழைப்பை பெற்றவனாக இருக்கிறான். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டதான ஒரு பாத்திரமாய் இருக்கிறான் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே பவுல் அப்போஸ்தலனை குறித்து சொல்லப்பட்ட காரியம், புறஜாதிகளுக்கு, ராஜாக்களுக்கு, இஸ்ரவேல் புத்திரருக்கு என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. ஆக தேவ பிள்ளைகள், இந்த பவுல் அப்போஸ்தலன் தான் அநேக நிருபங்களை எழுதினான் என்று பார்க்கிறோம். கர்த்தர் தனக்கு சொன்னதான காரியங்களை, ஆவியானவர் மூலமாய் வெளிப்பட்டதான காரியங்களை நிருபங்களாக அவர் எழுதினான் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் அநேகரை திருப்புகிறதான ஒரு கருவியாக கர்த்தர் ஒவ்வொருவரையும் பயன்படுத்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய தரிசனத்தை அறிந்தவர்கள் அவருடைய திருவாய் மொழிகளை கேட்கும்படியாக நீதிபரனை தரிசிக்கவும் முன்னமே கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவரோடு கூட இருக்கிறவர்கள், அவரோடு கூட நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் காலை வேளையிலே எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி நான்காம் வசனத்தின் படியாக கர்த்தர் நமது இருபத்தி மூன்றாம் வசனத்தின் படியாக நமது வலது கையை பிடித்து நம்மை தாங்குகிறார். ஹல்லேலூயா. என்னுடைய ஆத்துமா கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிறது. அவருடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறது. நம்முடைய வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிற தேவன் அவருடைய வலது கரத்தினாலே நம்மை அணைத்துக் கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இரண்டாவது காரியமா ஆலோசனையின்படியாக நம்மை நடத்துகிறார். ஹல்லேலூயா. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லப்படுகிறது. ஆக தேவனாகிய கர்த்தர் நடக்க வேண்டிய வழியையும் நாம் எப்படியெல்லாம் செல்ல வேண்டும் என்கிறதான ஆலோசனையும் அவர் நமக்கு அருளுகிறார். ஆலோசனையினாலே எண்ணங்கள் எல்லாம் ஸ்திரப்படுகிறதாக இருக்கிறது. மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் பொழுது நீங்களும் அவரோடு கூட மகிமையிலே வெளிப்படுவீர்கள் என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம் என்று பார்க்கிறோம். மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுவோம் என்று பார்க்கிறோம். ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே தேவனாகிய கர்த்தர் நம்மை மகிமையிலே கொண்டு சேர்ப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். இக்காலை வேளையிலே ஒவ்வொரு தேவ பிள்ளையும் நான் எப்பொழுதும் உம்மோடு கூட இருக்கிறேன். நாம் கர்த்தரோடு இருக்கும் பொழுது அவர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த சங்கீத பகுதியை நமக்கு கொடுத்தபடினால் நம் கரங்களை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து நம்முடைய சபையினுடைய அறிவிப்பு.